எனக்கு ஓய்வே இல்லைன்ற மாதிரி இந்த பூக்கள் பூத்துட்டே தான் இருக்காங்க. ஃபுல்லாக மொட்டுக்கள். ஒரு இடையில ஒரு நாள் கூட அவங்க வந்து பூக்காமல் இருக்க மாட்டாங்க. இன்கேஸ் அப்படியே பூக்கலைன்னா ஏதோ ஒரு நாள் அவ்வளோதான். மற்ற எல்லா நாட்களும் பூக்கள் தான். ஒன்று பூத்து முடியும் பொழுது அடுத்த பட்ஸ் ரெடியாக இருப்பாங்க. கொத்து கொத்தாக வேறு பூப்பாங்க. இந்த பாருங்கள் எவ்வளோ பட்ஸ் பாருங்கள். அடுத்த கிளையிலையும் பாருங்கள், ஃபுல்லாக மொட்டுக்கள் தான். செடி ஃபுல்லாக மொட்டுக்கள். இவங்களும் டெய்லி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. டெய்லி ஒரு பூ கொடுத்துட்ருக்காங்க. ஒரே ஒரு நாள் மட்டும் 2 பூ கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒன்று முடியும் பொழுது இன்னொரு பட்ஸ் ரெடியாக இருக்குது. நானா நீயான்னு போட்டி போடுற மாதிரி இந்த பன்னீர் ரோஸும் இந்த கத்திரி செடியும். இதுங்களும் பாருங்கள் ஒரே கிளையில் எத்தனை பிஞ்சுகள்னு. அப்படியே இந்த மாவு பூச்சி மட்டும் எங்கேருந்து தான் வருதோ தெரியல. இப்போ தான் க்ளீன் பண்ணி விட்டேன். திருப்பி பார்த்தா இலைக்கு பின்னால் திருப்பி வந்துட்டுருக்காங்க. எந்த அளவுக்கு பிஞ்சுகளும் பூக்களும் இருக்கோ அந்த அளவுக்கு மாவு பூச்சி இந்த கத்திரி செடியில் இருந்துகிட்டே தான். என்னடா வெறும் பச்சை குண்டு பையன் மட்டும் வரானேன்னு ரொம்ப கவலைப்பட்டுட்டே இருந்தேன். வந்துட்டான்டா ஒருத்தன். ரொம்ப ஹாப்பி. அதுவும் கொத்து கத்திரி போல் நான் ஆசைப்பட்ட கத்திரி கிடச்சிடுச்சு எனக்கு. ஒரே கிளையில் 2 கத்திரி கிடச்சிருக்காங்க. உஜாலா கத்திரி சொல்லுவாங்க, கொத்து கத்திரின்னு சொல்லுவாங்க. ரொம்ப மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஏன்னா நான் எல்லாம் பச்சை கத்திரியாகவே இருக்கேன் நமக்கு அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். இந்த கத்திரியை ரொம்ப நாள் நான் தேடி விதை வாங்கி போட்டு முதல் முறையாக நம்ம தோட்டத்தில் வந்திருக்காங்க. என்னுடைய யூடியூப் சிஸ்டர்கிட்ட கூட நான் சொல்லியிருந்தேன், உங்கள் கத்திரிக்காய் மேலே எனக்கு ஆசைன்னு. அவங்களுடைய ஆசீர்வாதத்தில் இந்த கத்திரி எனக்கு வந்துடுச்சு போல இருக்குது. அடுத்த கத்திரி, இது பெரிய செடி தான், ஆனால் பரவாயில்லை. ஒரே கிளையில் ஒரு 5 காய் வந்திருக்காங்க. நல்ல சைஸ்லாம் பெருசாக வராங்க இவங்க. லாஸ்ட் டைம் ஒரு செடியில் வந்து சைஸ் வந்து சின்னதாக இருக்கும்போதே பழுத்தாச்சு. இதில் பரவாயில்லை, நல்லா வந்திருக்காங்க. இந்த 5 காய் எடுத்தாலே நம்ம ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருக்கவங்களுக்கு போதுமானது. அதே சின்ன ஃபேமிலியாக இருந்தால் 2 நாளைக்கு யூஸ் பண்ணலாம்.
மல்லிகை முல்லை மனசுக்கு ஏற்ற மாதிரி மல்லிகை முல்லை நிறைய பூக்கள் கொடுக்குறாங்க. அவங்க ரொம்ப குட்டி சைஸ், ஆனால் வாசனை தூக்கலாக இருக்காங்க. நம்ம வேலூர் முல்லை கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்கும். இது எந்த ஊர் முல்லைன்னு தெரில, ஆனால் நிறைய பூக்கள் கொடுத்துட்டே தான் இருக்காங்க. டெய்லி நான் கட்டி வைக்கிற அளவுக்கு எனக்கு தேவையான அளவுக்கு கிடைக்கிது. பெருசாக ஒரு முழம் கணக்கில் கிடைக்கலனா கூட நம்ம தலைமுடிக்கு தேவையான அளவுக்கு கிடைச்சிடுது. நிறைய இருக்குங்க பாருங்க, ஃபுல்லாக செடி முழுவதும் மொட்டுக்கள். ஒரு சின்ன செடி தான், செடி இவ்வளோ தான், மொத்தமே இவ்வளோ தான். இதுதான் செடி. சின்னோண்டு பாட்டில் தான் வச்சுருக்கேன். 2 பிஞ்சுகள் வரி, பச்சை கலர் வரி கத்திரி. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் 4 விதமான கத்திரிக்காய் பார்த்துட்டோம். மாவு பூச்சி பாருங்கள், எல்லாத்துலேயும் மாவு பூச்சி இருக்குது. க்ளீன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கு, ஆனால் எப்படி வராங்கன்னு தெரியல. உஜாலா கத்திரிக்காய், பச்சை கலரில் வரி கத்திரிக்காய், பச்சை குண்டு கத்திரிக்காவே 2 செடியில் மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு 20 காய் இருக்குது நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி. இந்த கத்திரிக்காய் செடியில் ஒரு காய் தான் காய்ச்சிருக்காங்க. மீடியம் சைஸ்லேயே பழுத்துட்டாங்க. சார் அப்படியே சீட்ஸ்க்கு விட்டுட்டேன். இது நாட்டு வாழைன்னு சொல்லி வாங்கி வச்சுருந்தேன். வாங்கி வச்சு ஒரு வருஷம் ஆச்சு. ஆனால் 6 மாதத்துலேயே வந்து இது காய் கொடுக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் 6 மாதத்தில் காய் கொடுக்கல. ஆனால் நல்லா இருந்தது. பெருசாக வளரலனாலும் ஓரளவுக்கு வளர்ந்துருந்தது. என்னன்னு தெரில, ஒரு 2 நாள் முன்னாடி அப்படியே சாஞ்சு போச்சு. தண்ணி நிறையா ஊற்றிருக்கோமா என்னன்னு தெரியல, இல்லை வெயில் தாங்காமல் அந்த மாதிரி ஆயிடுச்சான்னு தெரியல. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து செவ்வாழை இதே மாதிரி தான் ஆயிடுச்சு. நான் வாங்கி வைக்கும்போதே 2 செடி வாங்கி வச்சேன் வாழை மரம். ரெண்டுமே இப்போ வேஸ்ட் ஆயிடுச்சு. ஒன்று வந்து ஒரு 2 மாதம் முன்னாடி வேஸ்ட் ஆயிடுச்சு, இது இப்போ வேஸ்ட் ஆயிடுச்சு. மாடி தோட்டத்தில் வாழை மரம் நமக்கு சக்ஸஸ் கொடுக்கல, ஃபெயிலியர் தான் கொடுத்துருக்காங்க. என்ன ஒன்று, அதுவாது ரொம்ப சீக்கிரம் போயாச்சு. இது 1 இயர்க்கு மேலாகி இப்போ வேஸ்ட் ஆகிடுச்சு. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ரொம்ப நம்ம வருத்தப்படுறது வேஸ்ட்டு. எப்போவுமே ஒரு நன்மை ஒரு தீமைன்ற மாதிரி சில செடிகள் சந்தோஷம் கொடுக்கும்போது சில செடிகள் வந்து கஷ்டத்தை கொடுக்குறாங்க. நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி பழகிக்கலாம். நான் பழகிட்டேன். இப்போது பாவக்காய்லாம் நிறைய பிஞ்சு விடுறாங்க, என்னென்னு தெரில, அப்படியே வெம்பிடுறாங்க. எல்லாம் வெயில் அதிகம்னு நினைக்கிறேன். நிறைய பிஞ்சுகள் வராங்க. ஆனால் வந்து இன்னும் நான் ரெண்டே ரெண்டு தான் அறுவடை பண்ணியிருக்கேன். எல்லாமே வேஸ்ட்டாக தான் ஆகிட்டுருக்கு. ஆர்கானிக் பூச்சி மருந்து இன்றைக்கி எல்லா செடிகள் மேலேயும் தெளித்து விட்டுருக்கேன். மாவு பூச்சி.